கரெக்டாக பாருங்கள், ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கிறது நான். இந்த எதில் போடுறீங்களோ அதில் ஒன்றரை டம்ளர் தான் வைக்கணும். இதுக்கு தண்ணி கொதிக்கிட்டோம். இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெட்டம் நல்லா கழுவிட்டோமா, கழுவிட்டதால இந்த தண்ணியை நான் எடுத்துக்கிறேன். அப்புறமா கரெக்டாக நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இதுக்கு தண்ணி வைக்கிறேன், கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா நான் அரிசி போட்டுட்டு எப்படி வேக வைக்கிறேன்றதை காட்டுறேன். ஒலை கொதிக்குதுமா. இந்த அரிசி இதை பாருங்கள், ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன். அதில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிச்சோட மூடிடணுமா. இந்த பாருங்க,
தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றக்கூடாதுன்னு.
தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றாதீங்கன்னா கரெக்டாக ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சுனாலே போதும். ஒரு கொதி கொதிப்போம். ஒரு கலரை கலரிட்டு கொதிச்சுட்ட உடனே மூடிடலாம். ஒரு கொதி கொதிக்கிட்டாருங்க. கொதிக்குது இல்லைங்களா? கொதிச்சுட்ட உடனே கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் பொறுத்து வடிக்க வேணாம், ஒன்றும் வேணாம். சாதம் நல்லா மலர்ந்துடும். நான் உங்களுக்கு சாதம் மலர்ந்தோன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சுருங்கம்மா. அதை பாருங்க, ஆவி வந்துடுச்சு, வெந்துட்டு இருக்கு. பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் அப்படியே விட்டுடுங்க. நான் சாதம் வெந்தோன்னு உங்களுக்கு காட்டுறேன். அப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? சூப்பர். அவ்வளோதான், தண்ணி கிண்ணி ஒன்றுமே இருக்காதுமா. இதே நான் சாதம் தாளிக்கிறேன்.